மாண்மிகு பேரவைத் தலைவர்களை ஏற்காடு பகுதியில் துணை மின் நிலையம் அமைக்க துறை இருந்து கருத்தூர் வரப்பெற்றுள்ளதை அடுத்து துணை மின் நிலையம் அமைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்பதை மாணவிக பேரயத் திருவிழா உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் பேரவைத் தலைவர்களை இரண்டு ஏக்கர் நிலம் தேவைப்படுகிறது இரண்டு ஏக்கர் நிலம் தேர்வு செய்யக்கூடிய பணிகள் நடைபெற்ற விரைவில் நிலம் கிடைத்தவுடன் அதற்கான பணிகள் தொடங்கப்படும் என்பதை மாணவிகு பேரவை தொழிலாளர் உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் பேரவைத் தலைவர் இடம் அங்கே ரெடியா இருக்கு ஆனால் மின்துறையினுடைய பெயருக்கு வகை மாற்றம் செய்யப்பட வேண்டும் அதற்கான பணிகள் தொடங்கப்பட்டிருக்கு வருவாய்த்துறைக்கு சொந்தமான இடம் அரசு நிலம் அது மின்துறைக்கு மாற்றம் செய்யப்பட வேண்டும் அதற்கான பணிகள் தொடங்கப்பட்டுள்ளது விரைவில் அந்த வகை மாற்றம் செய்யப்பட்ட உடன் திட்ட மதிப்பீடு தயார் செய்யப்பட்டு டெண்டர் முடிந்த பிறகு அதற்கான பணிகள் தொடங்கப்படும் என்பதை மனு மனு உறுப்பினர்கள் தெரிவித்துக்கொண்டு ஏற்காடு தொகுதியில் மட்டும் சீரான மின் விநியோகம் வழங்குவதற்காக ஏறத்தாழ முன்னூத்தி பதினைந்து புதிய மின்மாற்றிகள் இந்த மூன்றரை ஆண்டுகளில் அமைக்கப்பட்டு சீரான மின் விநியோகம் வழங்கப்பட்டு வருகின்றன சேலம் மாவட்டத்தில் ஆறு துணை மின்னலும் அமைப்பதற்கான வாய்ப்புகளை அனுமதிகளை முதலமைச்சர்கள் வழங்கியிருக்கின்றார்கள் அதற்கான பணிகளும் தொடங்கப்பட்டிருக்கின்றன மனு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்ற அந்த குறைகளும் விரைவில் அரசு அதிகாரிகளை நம்முடைய துறையினுடைய அதிகாரிகளை அனுப்பி அது சீர் செய்யப்படும் என்பதை மனு பேரவைத் துரம் உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் பேரவைத் தலைவர்களே முதல் கட்டமாக சென்னை மாநகராட்சி முழுவதும் புதைவடக கம்பிகள் அமைக்கக்கூடிய பணிகளை நிறைவு செய்ய வேண்டும் என்று மாணவ முதலமைச்சர்கள் உத்தரவுகளை வழங்கி அதற்கான பணிகள் விரைவில் நிறைவு பெற இருக்கின்றன மீதம் இருக்கக்கூடிய பகுதியிலும் குறிப்பாக மாண்பு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர் சேந்தமங்கலம் அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய பகுதியில் வருங்காலத்தில் நிதிநிலைக்கு ஏற்ப அரசு பரிசீலிக்கும் என்பதை மாண்பு பேரயத்தில் மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதியில் இரண்டு துணை மின்னலுங்களை இருப்பதற்காக துறை சார்பாக கருத்துரு வரப்பெற்றுள்ளன இந்த இரண்டு துணை மின்னலுகளும் இந்த ஆண்டு பணிகள் எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளன விரைவில் அதற்கான பணிகள் தொடங்கப்படும் என்பதை மாணவிகேரவைத் தலைவர்களும் உறுப்பினர்களும் தெரிவித்துள்ளனர் பேரவைத் தலைவர்களை கந்தருக்கோட்டை தொகுதியில் நானூற்றி இருபத்தைந்து புதிய மின்மாற்றிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன ஏதேனும் பகுதியில் பழுதடைந்தால் விரைவில் அதை மாற்றுவதற்கு துறை நடவடிக்கை எடுக்கும் அதேபோல போல கந்தர்கோட்டை தொகுதியில் இருக்கக்கூடிய துணை மின்னல்கள் இரண்டு துணை மின்னல்கள் விசலூர் மற்றும் மணமடை ஆகிய இரண்டு பகுதிகளில் இரண்டு துணை மனிதர்களுக்கான பணிகள் விரைவில் அதற்கான அமைப்பதற்கான பணிகள் தொடங்க இருக்கிறது என்பதை மனுவை பேரவைத்தலாக மாண்பு உறுப்பினர்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்